வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பெரியார் நகரில் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் சிறுவர்கள் பொழுதுபோக்கு சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. புதிய பூங்காவினை சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் பூங்காவின் உள்ளே சென்று பார்வையிட்ட அமைச்சர் பூங்காவில் சிறுவர்கள் விளையாடும் உட்பகுதி மற்றும் பொதுமக்கள் அமரும் பகுதியில் புற்கள் எதுவும் வைக்காமல் எம் சாண்டு மட்டும் பரப்பி வைத்திருந்ததை பார்த்து அதிர்ச்சியுற்றார். சிறுவர்கள் மற்றும் பொதுமக்கள் விளையாடும் பொழுது காற்றுக்கு எம் சாண்டு பொதுமக்களை பாதிக்கும் வகையில் இருக்கிறது என்று ஒப்பந்ததாரரை கண்டித்தார். பின்னர் நகராட்சி பொறியாளரை அழைத்து பொதுமக்களை பாதிக்கும் எம் சாண்டை அகற்றிவிட்டு அதில் புற்கள் மற்றும் அழகு செடிகளை பத்து தினங்களில் வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் பூங்காவானது பொட்டல் காடு போல் உள்ளது என்றும் அதனை மாற்றி புற்கள் அமைத்து சிறுவர்கள் விளையாடும் விதமாகவும் பெண்கள் ஓய்வு எடுத்து நடைபயிற்சி செய்ய உதவும் வகையில் இருக்கும்படி அமைக்க வேண்டும் என்று கூறினார். மேலப்புதூரில் புதிய கட்டுமான பணிக்கும் பூமி பூஜை நடத்தினார். தொடர்ந்து பொதுமக்களிடம் தமிழக மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி சிறப்பாக நடத்தி வருகிறார் என்று கூறினார். கலைஞர் வழியில் ஆட்சி செய்து வரும் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றி மக்களிடம் நன்மதிப்பை பெற்றுள்ளார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்பார் என்று கூறினார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பெண்களிடம் குறைகள் பற்றியும் அவர் கேட்டறிந்தார்.